Arivuchudar பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலியில் நம்முடன் இணைந்திருப்பவர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஐயா இள புகழேந்தி அவர்கள். ஐயா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
இப்ப இந்த என்டிஏ கூட்டணியின் சார்பாக அமைந்துள்ள இந்த புதிய ஒன்றிய அரசுல நமக்கு தெரிந்து 2 பேர் அமைச்சராகி இருக்கிறார்கள். அவர்கள் இந்த மக்களவை தேர்தலிலே போட்டியிடலை. மக்களவை தேர்தலில் போட்டியிடாமலே மிக முக்கியமான துறையை பெற்றிருக்கிறார்கள். அது ஒரு கேபினட் அந்தஸ்துள்ள ஒரு பொறுப்பு. ஒருவர் நிதியமைச்சராக இருக்கிறார் நிர்மலா சீதாராமன். அவர் தேர்தலில் போட்டியிடவில்லை, மக்களிடம் வந்து வாக்கு பெறவில்லை. அதே போல ஜெய்சங்கர் என்ற இன்னொருவர் வெளியுறவுத்துறை அமைச்சராக ஆகியிருக்கிறார். அவரும் மக்களவை தேர்தலில் போட்டியிடாம மக்களிடம் சென்று நின்று அவர் வென்று மக்களவைக்கு வரவில்லை. இதை பற்றிய உங்களது பார்வை?
என்னுடைய பார்வை என்னன்னா, நாம இவ்வளவு உன்னிப்பாக இதை கவனித்து கேள்வி கேட்கிறோம் அப்படின்னும் பொழுது, இதை உண்மையிலேயே கவனிக்க வேண்டியவர்கள் யாரு? உண்மையிலேயே கவனித்து தெரிந்து கொள்ள வேண்டியவர்கள் யாரு? சில பேர் அலையிறாங்கல்ல, பாஜகவுல, பாசிச பாஜகவுல இருந்துகிட்டு எனக்கு அது வேணும் இது வேணும், இன்னும் ஊர் உலகத்துக்கே தெரியற மாதிரி கையை நீட்டி உன்னை தொலைச்சிருவேன் அப்படின்னு amit shah சொல்லக்கூடிய அளவிற்கு சில காணொலியெல்லாம் நாடு முழுக்க பரவி இன்னைக்கு எல்லாம் இருக்கும் பொழுது எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை, நாங்க இப்படிதான் இருப்போம், அவர் என்ன பேசினாரு அதெல்லாம் அவர் ஒன்றும் பேசல என்று பொய் பேசிக்கிட்டு 4 பேர் முன்னால அவமானப்படுவதை கூட அசிங்கப்படுத்துறதை கூட கவலைப்படாத ஜென்மங்கள் அங்க இருக்குன்னும் போது, நேற்று வரைக்கும் கடிப்பாங்க, இன்னைக்கு வரைக்கும் கடிப்பாங்க, திடீர்னு மேல இருந்து உத்தரவு வந்தோடனே 2 பேரும் ஒன்னா சேர்ந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ நேற்று வரை எடுத்து வச்சது என்ன? இதெல்லாம் நம்ம நினைச்சு எதுக்காக கேட்கிறோம் தெரியுங்களா? இப்ப நீங்க கேட்ட கேள்வியிலிருந்து இவர்களுக்கு தெரியணும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடியவர்கள் சமூக நீதினா என்னன்றத கொஞ்சம் அடிப்படையில புரிஞ்சுக்கணும், திராவிட இயக்கம்னா என்னன்றதை புரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு சரியான கேள்வி. என்னன்னா, அவர்கள் இருவரும் யாரு? முன்னேறிய வகுப்பார். என்ன முன்னேறிய வகுப்பாரு? bjp இப்ப 10% கொடுத்தது இல்ல இடஒதுக்கீடு. இடஒதுக்கீடு 10% தேவையா? அந்த 10% வந்ததுனால என்னாச்சு? ஏற்கனவே பேக்வர்ட் கிளாஸ்க்கு இருக்கிறதுல குறைஞ்சுதா இல்லையா? ஆக அவர்கள் தேர்வு செய்யப்படுகின்ற இடத்துக்கு அவர்களை கொண்டு போய் செட்டில் பண்றதுக்காக bjp அரசு செஞ்ச அந்த 10% முன்னேறிய வகுப்பாருக்கான இடஒதுக்கீடு என்பதும், இவங்க 2 பேரும் வெயில் படாம எதை பற்றியும் கவலைப்படாம நிழல்ல உட்காந்துக்கிட்டு ஏசி ரூம்லயே இருந்துட்டு திடீர்னு மீண்டும் நிதி அமைச்சர், மீண்டும் அந்த அமைச்சர், இந்த அமைச்சர், என்ன அர்த்தம்? இதனுடைய நோக்கம் என்ன? அவர்கள் அப்படித்தான். அவர்கள் யாரு? பிராமின்ஸ். அவர்கள் யாரு? உயர் வகுப்பார். அந்த உயர் வகுப்பாருக்கு நாங்க இந்த மரியாதையை தரோம், இப்ப என்ன அப்படின்றது அது உள்ள ஒண்ணு. தேர்தலில் நின்று முட்டி மோதிக்கிட்டு எனக்கு மந்திரி வேணும் அது வேணும்னு அலைஞ்சிக்கிட்டோம் போயா வெளியே அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டு இவங்க 2-3 பேரை தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற. அதுல இன்னொன்னையும் நம்ம கவனிக்கணும். தொடர்ந்து எதுக்கு ஒரு துறையில ஒருத்தவங்களை போனோம்? That is the question main. ஏன்னு கேட்டீங்கன்னா, நிர்மலா சீதாராமன் ஒரு பொம்மை, அது ஒரு உருவம். அந்த உருவத்தை அப்படி ஒட்டி வச்சிருவாங்க. எழுதி கொடுக்கறத பேசலாம், சொல்லி கொடுக்கறத சொல்லலாம். தானாக ஒண்ணும் தெரியறதுக்கு சொல்றதுக்கு அங்க வேலை கிடையாது. அதுக்கு பொருத்தமானது நிர்மலா சீதாராமன். இத நாம சொல்லல. நிர்மலா சீதாராமனுடைய ஹஸ்பண்ட் பரகல பிரபாகரன் இருக்கார் இல்லையா, அவரே ரொம்ப வேதனையா சொல்றார், இந்தியாவினுடைய எக்கானமி பொருளாதாரம் சீரழிந்து கொண்டிருக்கிறது, நிதித்துறை இலாக்கா நிர்வாகம் கேடு அடைந்திருக்கிறதுன்னு அவர் ஓப்பன் டாக் பண்றாரு, ஓப்பனா சொல்றாரு, புத்தகமும் எழுதுறாரு. இப்படிப்பட்ட நிலையில் சரியாக நிர்வாகம் செய்யாத, நிர்வாக சீர்கேடு செய்த நிர்மலாவிற்கு மீண்டும் அந்த நிதியமைச்சர், இந்திய துணைக்கண்டத்தின் நிதியமைச்சரை தராங்கன்னா இதுல இருக்கக்கூடிய ஆபத்து, இதில் இருக்கக்கூடிய கோளாறு அல்ல இதுல இருக்கக்கூடிய ரகசியம் என்ன? மிஸ்டர் மோடியும் அமித்ஷாவும் சொல்லுவாங்களா? நிர்மலா சீதாராமன் பின்னால யார் இருக்குது? அதானி அண்ட் அம்பானி. இததான் எல்லாரும் சொல்றாங்க. அதானி அம்பானியும் இந்தியாவினுடைய நிதித்துறையை செயல்படுத்துறாங்க, நிதித்துறையை இயக்குறாங்க. அது வெளிப்படையா தெரியுது. இன்னைக்கு கூட்டணி கட்சிகளினுடைய ஆதரவோட மோடியை உட்கார வச்சுட்டு இப்ப மோடியையும் பொம்மையாக்குறாங்க. மோடிக்கு என்ன, 8000 கோடியில 2 விமானம் வாங்கிக்கிட்டாரு. நல்லா டெஸ்ட் பண்ணிக்குவார். திடீர்னு இத்தாலிக்கு போவாரு, அங்க போவாரு, இங்க போவாரு. வேற என்ன மோடிக்கு வேலை? நீ உள்ள வர. ஆனா இந்திய கூட்டணி மோடியை எப்படி மடக்குச்சு தெரியுங்களா? அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த அமைச்சரவை போடும்போது போட்டுட்டு நீ செயல்பட்ட காரணத்தால சொல்றோம். முதல்ல நாடாளுமன்றத்துல பதவி ஏற்க போகும்போது என்ன பண்ண? படிக்கட்டு தொட்டு கும்பிட்ட. இப்படி படிக்கட்டு தொட்டு கும்பிட்ட. இதை இந்த மாதிரி ஆளு தொட்டு கும்பிட்டு தலையில வச்சுக்கிட்டு மோந்து பார்த்துட்டு போனேன். யாரு? மிஸ்டர் narendra modi. ஆனா இந்த தடவை என்ன பண்ண? அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை காட்டி அதை கண்ணுல ஊத்திக்கிட்டு போனேன். எந்த அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுவோம், திருத்துவோம், விடமாட்டோம் என்றெல்லாம் RSS பேசி கொண்டு இருக்கிறதோ அந்த அரசியலமைப்பு சட்டத்தை கண்ணுல ஊத்தி கும்பிட்டுட்டு போக வச்சது யாரு? இந்திய கூட்டணி.
உனக்கு அப்படி ஒரு கட்டாய நிலைமையை உருவாக்கணும். இந்த நிலையில் அமைச்சரவை அமைக்கிறதுல நாம ஒண்ணும் செய்ய முடியாது. இந்த அமைச்சரவை அமைக்கிற முழு வேலையும் modi இதுன்னு நீங்க நினைச்சுக்காதீங்க, அமித்ஷாவுதுன்னு நினைச்சுக்காதீங்க. இது அதானி அம்பானியினுடைய அமைச்சரவை, கார்பரேட் கம்பெனிகளினுடைய அமைச்சரவை தான் மிஸ்டர் narendra modi தலைமையில் இருக்கிற அமைச்சரவை. அதுக்கு இது ஒரு ஆதாரம்.
இப்ப தமிழ்நாட்டில் சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. இப்ப விரைவில் 10ஆம் தேதி தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முதலாக வேட்பாளர் அறிவிச்சிட்டாங்க. இப்போ ஒவ்வொரு கட்சியாக அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. பாமக சார்பில் என்டிஏ கூட்டணி சார்பாக அறிவிச்சிருக்காங்க. இப்போ அடுத்து வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இதுவரை வேட்பாளர் அறிவிக்கவில்லை. இந்த தேர்தல் உடைய முடிவு எப்படி இருக்கும் என்று நீங்கள் எதிர்பார்க்கிறீங்க?
உங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், அதிமுகன்னு சொல்லுங்க, அண்ணா பேர அங்க இருக்காது. அதிமுக அமித்ஷா திமுகவா மாதிரி ரொம்ப நாளாச்சு. அந்த அமைப்பு போக்குவரத்து எல்லாமே அதிமுக அவ்வளவுதான். அதுல வந்து அண்ணா பேரையே பயன்படுத்துறது ரொம்ப வேதனையா இருக்கு. இல்லைன்னா admk சொல்லிட்டு விடுங்க. எதுக்காக சொல்ல வரோம்னா, எந்த விதத்திலையும் ஒரு சிறு துளி அணு கூட அண்ணாவை பற்றியோ அண்ணாவினுடைய கொள்கைகளை பற்றியோ பேச்சை பற்றியோ எழுத்தை பற்றியோ பற்றி கூட தெரியாத, படிக்காத, படிக்க விரும்பாத ஒரு கூட்டம் அதிமுக என்ற பேர்ல இப்போ உட்கார்ந்துருக்குதுன்னு நமக்கு தெரியும். அந்த கூட்டம் ஒரு பக்கம். விக்கிரவாண்டி தேர்தல் அறிவிக்கிறாங்க, இடைத்தேர்தல். இடைத்தேர்தல் அறிவிச்ச உடனே ஆளுங்கட்சியாக இருக்கிற திமுக எப்பயுமே பாத்தீங்கன்னா இடைத்தேர்தல் வரும்பொழுது ஆளுங்கட்சியாக இருக்கிற கட்சிகள்லாம் கொஞ்சம் பொறுமையா நிதானமா கடைசியா சொல்லும். மற்றவங்க எல்லாம் யாரை போடுறாங்க, இவங்கெல்லாம் யாரை நிறுத்துறாங்க, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதெல்லாம் சொல்லி செய்யணும் அப்படி இப்படின்னு சில அரசியல் இது பண்ணுவாங்க. இன்னும் கேட்டா பல கூட்டணி கட்சிகளையும் இழுத்து வச்சு பேசி அது உண்டா இது உண்டான்னு பயத்துல ஆளுங்கட்சி செய்யும். ஏன்னா ஆளுங்கட்சி நிக்கிறவர் ஏதாவது வெற்றி வாய்ப்பு இழந்துட்டா ஆட்சிக்கு கெட்ட பேருக்கெல்லாம் நடிக்கிற ஒரு மாதிரி ரகசியம் பண்ற காலங்கள்லாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அற்புதமாக திராவிட மாடல் ஆட்சியை நடத்துறதுனால தேர்தல் அறிவிச்சாங்க. அறிவிச்ச உடனே ஒரு வேட்பாளர், அந்த வேட்பாளர் நீண்ட காலமாக இயக்கத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு தோழர், என்னுடைய அன்பு தம்பி தான் அன்னியூர் சிவா வந்து அன்னியூர் சிவா வந்து ரொம்ப ஒரு சிறப்பான உழைப்பாளி. எல்லாருக்காகவும் அந்த காலத்துல இருந்து ஓட்டு கட்டிட்டு இருந்த போல இப்ப நீயே நில்லு அப்படின்னு நிக்க வச்சு ஒரு உழைப்பாளியை ஒழுங்காக வேட்பாளராக நிறுத்திட்டாங்க. அந்த தொகுதியை பொறுத்தவரையில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றி உறுதி செய்யப்பட்ட ஒன்று. வாக்கு வித்தியாசம் தான் எப்படின்னு பார்க்கணும். இப்ப நீங்க பாமக எல்லாம் நிக்குதுன்னு சொன்னீங்க. இப்ப மற்ற வேட்பாளர்கள் யாரு எந்த கட்சி வேணாலும் நிறுத்திட்டோம், எப்படி வேணாலும் நிறுத்திட்டோம். இப்ப பாமக நிறுத்துதுன்னா அவங்களாம் பாரதிய ஜனதாக்காரங்களாயிட்டாங்க. பாரதிய ஜனதா என்ன பண்ணும், இடஒதுக்கீடே வேணாம்னு சொல்லும்.
முன்னேறிய வகுப்பாருக்கு மட்டும்தான் 10% மாத்திரம் இடஒதுக்கீடு தேவையில்லை. இடஒதுக்கீடுனால் திறமைசாலிகள் வர முடியாமல் போய்விட்டது என்ற ஆர்குமெண்ட்டை எடுத்து வச்சதே RSS Bharatiya Janata தான். அந்த இடஒதுக்கீடே வேணாம் என்ற கொள்கையை கொண்ட அந்த கட்சியோட பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்து இது கூட்டணி சேர்ந்து இப்ப நிறுத்த வைக்கிறாங்க. இதெல்லாம் அந்த மக்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆகவேதான் நாம சொல்றோம், மக்களை இந்த முறை யாரும் ஏமாற்ற முடியாது. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் இந்து பத்திரிகை போன்ற வேறு நிறுவனங்கள் கூட செய்த ஆய்வில் 221 தொகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி சட்டப்பேரவை தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கு. இப்ப நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அந்த ஓட்டு வித்தியாசத்தெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்து சொல்றாங்க. ஆக அந்த அளவிற்கு மக்களின் வரவேற்பு திமுகவிற்கு, அதனுடைய தலைவர் எங்களுடைய தலைவரான தளபதிக்கு இருக்கு. இப்ப தொடர்ந்து அந்த தொகுதிக்கு, ஏன்னா விக்கிரவாண்டி தொகுதியில எங்களுடைய இயக்க தலைவர்கள் எல்லாரும் பணியில இருக்கிறோம், நாங்களும் பணியில இருக்கிறோம், எல்லாம் பார்க்கிறோம். ஆனா எந்த கட்சியும் வேட்பாளரை போட்டு இப்பதான் இன்னைக்கு தான் சொன்னீங்க, அவங்க வேலை செய்யறாங்களா இல்ல போகிறாங்களா நமக்கு எதுவுமே தெரியாது. இது ஒரு நல்ல ஒரு நிலையை எதிர்காலத்தில் 2026ல வர இருக்கிற சட்டப்பேரவை தேர்தலுக்கு இது முதல் படியாக அமையும் என்பது மட்டும் உறுதி. இந்த முதல் படி படி படின்னு சொல்லி நாடாளுமன்றத்துல படி யார இவனுங்களை தான் படிக்க சொல்றோம். இப்ப வரக்கூடிய இடைத்தேர்தல் அதுலயும் படி அவங்க தான் சொல்றோம். படி படி படின்னு படிப்படியாக திமுக ஏறி சென்று மக்களுடைய உள்ளங்களில் இடம்பெற்று வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறது. அதனாலதான் நம்ம சொல்றோம், இந்த இடைத்தேர்தலில் மிக தெளிவாக நாம இறங்கியிருக்கிறோம். நம்ம கூட்டணிக்கு வலுவாகவும் மக்களின் வரவேற்பு.
உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்கும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.